அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐந்து வகையான கட்டளைகளை அல்லாஹ் பிறப்பித்திருந்தார். அதில் முதலாவது கட்டளை தான் இந்த குர்ஆனை ஓதும்படி. வத்லு மா ஊஹிய இலைக்க மின் கிதாபி ரப்பிக் லா முபத்தில லிகலிமாதி வலன் தஜித மின் தூனிஹி முல்தஹதா. முதலாவது கட்டளை. இரண்டாவது கட்டளை சபுர். واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه. யாரோடு வாழ வேண்டும்? உங்களுடைய காலத்தை, நேரத்தை காலை மாலை அல்லாஹுவை அழைத்து கொண்டிருக்கிறார்களே, அதுவும் அல்லாஹ்வுக்காக. அல்லாஹு அழைத்து கொண்டிருக்கிறாங்க, யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. இவர்களோட பொறுமையாக இருங்க என்று அல்லாஹ் இரண்டாவது கட்டளை இட்டார். மூன்றாவது கட்டளையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா وَلَا تَعْدُ عَيْنَاكَ عَنْهُمْ تُرِيدُ زِينَةَ الْحَيَاةِ الدُّنْيَا. நபியே, உங்களுடைய பார்வையை திருப்பி விடாதீர்கள். وَلَا تَعْدُ عَيْنَاكَ, உங்களுடைய பார்வைகளை திருப்பி விடாதீர்கள். அன்ஹும், அவர்களை விட்டும். யாரெல்லாம் காலை மாலை அல்லாஹுடைய சிந்தனையில் வாழ்கிறார்களோ இவர்களை விட்டும் உங்களுடைய பார்வைகளை திருப்பி விடாதீர்கள். ஏன்? உலக வாழ்க்கையுடைய அலங்காரத்தை நாடி, அவ காசுக்காக, பணத்துக்காக, பட்டத்துக்காக நீங்க எந்த சஹாபாக்களோட உட்கார்ந்திருந்தீங்களோ அந்த சஹாபாக்களை விட்டுட்டு நீங்க பணக்காரவங்களோட சேர்ந்துடாதீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மூன்றாவது கட்டளை அதுதான். துனியாவுக்காக வேண்டி நீங்க அவங்கள விட்டுட்டு வந்துடாதீங்க. மனிதனுடைய வாழ்க்கையில் எங்களுக்கு தெரியும், மனிதன் மார்க்கத்தோட வாழுவான். எப்ப மனிதனிடத்துல அதிகமான பணம், காசு, பட்டம், பதவி இவைகள் வரும் பொழுது அந்த மனிதனுடைய சிந்தனை மாறிடும். அந்த மனிதனுடைய சிந்தனை என்ன செஞ்சிடும்? அப்படியே மாறிடும்.
அதிகமாக கஷ்டம் வரும் பொழுது அல்லாஹ்விடத்துல போவாங்க. இலேசான வாழ்க்கை வந்ததோட அல்லாஹ் என்ன செய்வாங்க? மறந்துடுவாங்க. ஆனா அல்லாஹ் சொல்றான் இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து, நபியே, وَلَا تَعْدُ عَيْنَاكَ عَنْهُمْ تُرِيدُ زِينَةَ الْحَيَاةِ الدُّنْيَا. துனியாவுடைய வாழ்க்கையின் அலங்காரத்தை நாடி உங்களுடைய பார்வைகளை அவர்களை விட்டும் திருப்பி விடாதீர்கள். அப்படி என்றால் அவங்களோட மவுத்து வரைக்கும் காலை மாலை அல்லாஹுவை நினைச்சிட்டு இருக்கிறாங்களே அவங்களோடயே இருந்து கொள்ளும். இது மூன்றாவது கட்டளை. நான்காவது கட்டளை, وَلَا تُطِعْ مَنْ أَغْفَلْنَا قَلْبَهُ عَنْ ذِكْرِنَا. யாருடைய உள்ளங்களை எங்களுடைய ஞாபகத்தை விட்டும் மறக்கடித்து விட்டோமோ இவர்களை பின்பற்றிடாதீங்க. வாழ்க்கையில யாரை பின்பற்றணும்னு இருக்குது? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்த மிக முக்கியமான உபதேசம் இது. அல்லாஹுடைய திக்ர் யாருடைய கல்புல இல்லையோ அவங்கள என்ன செய்யாதீங்க, பின்பற்றாதீங்க. وَلَا تُطِعْ مَنْ أَغْفَلْنَا قَلْبَهُ عَنْ ذِكْرِنَا وَاتَّبَعَ هَوَاهُ. எதை பின்பற்றுறாங்க? மனோ இச்சையை பின்பற்றுறாங்களே அல்லாஹுவை விட்டுட்டு. وَكَانَ أَمْرُهُ فُرُطًا. அவங்களோட விடயம் அளவு கடந்தது, அவங்க எல்லை மீறிட்டாங்க. அல்லாஹ் ரசூலை விட்டு என்ன போயிட்டாங்க, எல்லை மீறி போயிட்டாங்க. இவங்களை பின்பற்றாதீங்க என்ற நான்காவது கட்டளை. ஐந்தாவது கட்டளை தான் மிக முக்கியமான கட்டளை, எல்லோருக்கும் பிடிக்காத கட்டளை. என்ன கட்டளை? அல்லாஹ் நபி அவர்களை பார்த்து வகுலில் ஹக்கு மிர் ரப்பிக்கும், ரப்பிடமிருந்து வரும் உண்மையை சொல்லுங்க. எதை சொல்லுங்க? மனிதர்களுக்கு பிடிக்காத ஒன்று என்ன? உண்மையை சொல்லு. உண்மை பிடிக்காது, நடிப்பு பிடிக்கும், பொய் பிடிக்கும், உண்மை ஒரு நாளும் பிடிக்காது. எப்ப நீங்க இந்த குர்ஆன இந்த ஹதீஸுடைய உண்மையை பேசுவீங்களோ உங்களுக்கு வரக்கூடிய ஆகப்பெரிய இலாபம் என்ன தெரியுமா? மக்கள் உங்களை எதிர்ப்பாங்க. மக்கள் என்ன செய்வாங்க? ஏனெண்டா குர்ஆனைத்தானே பேசுறீங்க, ஹதீஸத்தானே பேசுறீங்க, அப்போ மக்கள் என்ன செய்வாங்க உங்களை? அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிட்டான், வகுலில் ஹக்கு மிர் ரப்பிக்கும், ரப்பிடமிருந்து வந்த உண்மையை மட்டும் சொல்லு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்களே அப்படின்னு இந்த குர்ஆனை எத்தனை ஆண்டுகளுக்குள்ள ஓதி காட்டினாங்க? இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்குள்ள இந்த முழு குர்ஆனையும் ஓதி காட்டி அதை எழுத வச்சு சமூக